மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 3. இஷான்வியின் கழுத்தில் துபிஷன் தாலியை கட்டியது அதிர்ச்சி என்றால், இதில் நவீனாவின் கழுத்தில் வர்ஷன் தாலியை கட்டியது அதிர்ச்சி மேல் அதிர்ச்சிதான். தன் நெஞ்சத்தினை தொட்ட பொன் தாலி மாங்கல்யத்தை கண்ட நவீனாவோ அந்த நொடி சூரனாக மாறிவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். சட்டென திரும்பி அருகில் இருந்த தேவர்ஷனின் சட்டையில் கை வைத்து, உங்களுக்குள்ள இருக்கிற சண்டையில என்ன எதுக்கு இப்ப இழுத்த? கல்யாணம்னா உனக்கு என்ன சும்மா விளையாட்டு பொருளா? ஒன்னு இல்லைன்னா இன்னொன்னு சொல்றதுக்கு என்று ஆவேசமாய் அவனை உலுக்கி கொண்டு கேட்டாள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ அப்படி பேசுன, இப்போ பேசு. போய் தான் இஷான்வி எனக்கு கிடைக்கல, அதுக்கு உன்னையும் உன் அண்ணனையும் பழி வாங்கத்தான் இப்படி பண்ணேன். இனி உனக்கு ஒவ்வொரு நொடியும் நரகன வேதனை தாண்டி. உன்னால் அவ்வளோ ஈஸியாக இந்த தாலியை கழட்டி எறிஞ்சிட்டு போக முடியாது. எங்க இனி நீ என் கூட தான் இருக்கணும், புரிஞ்சதா என்று பல்லை கடித்து கொண்டு கூறவே, அப்படி ஒன்றும் என் தங்கச்சி உன் கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ கட்டாயமா தாலி கட்டிட்டு அவ உனக்கு அடிமையா? என்ன பழிவாங்க நினைச்சா நீ என்கிட்ட வந்து மோதிப்பாரு. எப்படிடா என் தங்கச்சியை நீ குறி வைக்கலாம்? அவளை உரிமையாக்கிட்டா நான் உனக்கு அடிமை நினைச்சியா? என்னை மீறி என் தங்கச்சி நீ என்ன பண்றேன்னு பாத்துக்கலாம். அதை தூக்கி எறிஞ்சிட்டு நீ வா நவீனா என்று தங்கையின் கரத்தினை பற்றி துபிஷன் அழைக்கவே, இப்படி ஒரு கொடூரனாக இருக்கும் தேவர்ஷனை கண்ட இஷான்வியோ அற்பமாக ஒரு பார்வை பார்த்தாள். அந்த நிமிஷமே அவனை முழுமையாக அவளின் மனதிலிருந்து விலக்கிவிட்டாள். இப்போது தன்னால் ஒரு பெண்ணின் வாழ்க்கையே பறிபோகிவிட்டதே என்ற குற்ற உணர்வு அவளை வந்து சூழ்ந்தது. தன்னை இக்கட்டிலிருந்து காப்பாற்றப் போய்தான் விழவேண்டிய சூழலுக்குள் இப்போது இவள் விழுந்து விட்டாள். எதுவுமே பேச முடியாது மௌனமோடு கண்ணீரை ஊற்றெடுக்க நின்றாள். அவ்வளோ ஈஸியா என் பொண்டாட்டி நீ கூட்டிட்டு போயிருவியா? எங்க முடிஞ்சா செய் என்று நவீனாவின் மற்றொரு கரங்களை பற்றி கொண்டு தேவர்ஷன் இருக்கவே, டேய் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கல்யாணம் பண்ணதே தப்பு, இதுல எதுக்கு இப்படி பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்க? பெண்பாவம் பொல்லாதது என்று உதயகுமார் கூற, அதை கேட்ட ஈஷான்விக்கோ விரக்தி புன்னகை அந்த கண்ணீரிலும் சிந்தியது. தன்னை அவ்வளோ பேசினார்களே, அப்போது எங்கே போனதான் அவர்களின் இந்த பெண் பாவம்? இதுல இங்க இருக்கிற யாருமே தலையிடாதீங்க, இது என்னோட மான பிரச்சனை, இத நான் பார்த்துக்கிறேன் என்று வர்ஷன் தன் புது மனைவியை இறுக்கமாக பற்றி இழுத்தான். அவன் இழுத்த வேகத்தில் துபிஷனின் கரமோ விடுபட முற்றிலும் இவனிடம் வந்து சென்றது போல் நின்றாள். விடு என்ன? கரத்தின் வலிமை அவளால் தாங்க முடியாது போராட முடியாதுடி. நான் இப்போ உன்னை விடணும் அப்படின்னா நீ உன் அண்ணன் கூட போகக்கூடாது. உன் குடும்பம் தான் வேணும்னு நீ இப்போ போனேன்னு நினச்சிக்கோ, அதுக்கப்புறம் பின் விளைவுகள் பெருசாக இருக்கும். உங்களை காப்பாற்ற இப்போ உன் அப்பனும் கிடையாது. ஏற்கனவே ஊர்க்காரங்க முன்னாடி அவமானப்பட்டு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க என்று பல்லை கடித்து கொண்டு கூறினான்.
நவீனா நீ வா, நம்ம பார்த்துக்கலாம் என்று தன் தங்கையை இவனிடம் விடமாட்டேன் என்பதில் துபீஷன் உறுதியாக இருக்க, இப்போ என்ன, நான் உன் கூட இருக்கணும், உனக்கு பொண்டாட்டியா, அவ்வளோதானே? சரி இருக்கிறேன், ஆனா ஒண்ணு, நீ என் அண்ணனையும் அண்ணியையும் ஒண்ணுமே பண்ணக்கூடாது, இனி அவங்க வாழ்க்கையில குறுக்க வரமாட்டேன்னு சொல்லு என்று அனைவரின் முன்னிலையிலும் அவர்களை சாட்சியாக வைத்து கேட்டாள். அவனின் நோக்கமே பழிவாங்கத்தான். இதில் இவள் இப்படி கூறவே இவளை முதலில் தான் நோகடிக்க வைக்க வேண்டும். இவள் வேதனையில் வாடி வருந்துவதைக் கண்டாலே தாங்க முடியாது, அவளின் அண்ணனின் வாழ்க்கை நாசமாகிவிடும் என்றே எண்ணி உள்ளுக்குள் சிரித்து கொண்டான். சரி, எனக்கு சம்மதம், என் பொண்டாட்டி என் கூட இருக்கணும் என்கவே, அண்ணா நீ அண்ணியை கூட்டிட்டு வீட்டுக்கு போ, இனி என் வாழ்க்கைய நான் பார்த்துக்கிறேன் என்று உறுதியோடு நவீனா கூற, என்னால நீ இல்லாம வீட்டுக்கு போக முடியாது, அவன் பேச்ச கேட்காத, வா நவீனா, ஒரு மஞ்ச கைத்தை கட்டிட்டா எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தமா என்ன என்க. ஓஹோ அப்படியா, அப்போ நீயும் இப்ப அதைத்தானே பண்ணுன, அப்போ அதுக்கான அர்த்தம் என்ன? நீ மட்டும் கட்டின மஞ்ச கயிறுக்கு வேணா நான் அறுத்து போடட்டா என கேட்ட வர்ஷனும் இஷான்வின் அருகில் நெருங்க நினைக்க குறுக்கே வந்தாள் நவீனா. அவங்கள எதுவும் பண்ணாத அண்ணா, நீ போ, நான் சொல்றேன், எனக்கு என்னை பார்த்துக்க தெரியும், போ அண்ணா என்று துபிஷனின் கரங்களை அழுத்தமாக பற்றி கொண்டு கூற கண்களில் ஒருவித ஒளி தென்படவே குழப்பத்தோடு நின்றான். அவளின் அந்த உறுதியை முழுமையாக துபிஷனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. தங்கையின் வார்த்தைக்காக மட்டுமே அங்கிருந்து தான் மனைவியை அழைத்து கொண்டு சென்றான். அவர்கள் இருவரும் அந்த மண்டபத்தை விட்டு வெளியேறிவிட இப்போது அனைவரிடமும் ஓர் அமைதி. என்ன பேசுவது என்று தெரியவில்லை. சில நொடி செல்ல, அதான் எப்படியோ நம்ம துபிஷன் கல்யாணம் முடிஞ்சு போச்சு இல்ல, இனி அடுத்த வேலையை பார்க்கலாம், பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி வந்தவங்களோட வாழ்த்துக்களை வாங்கு என்று சொந்தக்காரர் ஒருவர் கூற நவீனாவை மணமேடைக்கு அழைத்துச் சென்றனர். அவர்கள் செய்யும் செயலுக்கு அமைதியாகவே உடனிருந்தாலே தவிர அவளை அங்கிருந்த யாராலையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் கட்டிய கணவனான வர்ஷனால் கூட அவளை அறிய முடியாது அவ்வப்போது கண்டு கொண்டே இருந்தான். அக்னியை வலம் வந்து பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டனர். இந்தா இந்த மெட்டிய மருமக காலில் போட்டு விடுடா என்று அவனின் அன்னை ஈஸ்வரியோ கூறி அதனை கரங்களில் கொடுக்க, என்னால முடியாது, இதை போடணும் அவ்வளோ அவசியம் இல்லை, அதுவும் எல்லாரும் முன்னாடி இவ காலில் தொடணுமா என்க.
டேய், நீ தானே கழுத்துல தாலியை கட்டின, அப்புறம் என்ன? செய், ஏற்கனவே இருந்த மான மரியாதை எல்லாமே போச்சு. இதுல இங்கே வச்சு இப்போதைக்கு எதுவுமே நீ அடம் பிடிக்காம சொன்னதை மட்டும் செய்கிற வழியை பாரு என்று மகனுக்கு மட்டும் கேட்குமாறு கூற அம்மி மீது வைத்த நவீனாவின் அழகு பாதங்களை பற்றி மெட்டி அணிவித்து விட்டான். தன் காலினை பற்றும் அவனின் செய்கையை கண்டவளோ, சீக்கிரமே நீ பண்ண தப்புக்கெல்லாம் என் அண்ணன் காலில் இதே மாதிரி பிடிப்ப, என் கழுத்துல தாலியை கட்டினதுக்கு மன்னிப்பு கேட்ப, கேட்க வைப்பேன், நான் யாருன்னு உனக்கு தெரியலை, என் ஆட்டம் இனிதான் இருக்கு என்று மனதில் நினைத்து கொண்டு அதனை கண்டாள். பின் ஜோடியாக நிற்கவே போட்டோகிராஃபர் யாராக இருந்தால் என்ன, தான் போட்டோ எடுப்போம், தங்களுக்கு பணம் வந்தால் போதும் என்ற நினைப்பில் அவனோ புகைப்படமாக எடுத்து தள்ளி கொண்டிருக்க வந்தவர்கள் அனைவரும் வாழ்த்து கூறி பரிசு பொருள் கொடுத்து சென்றவாறு இருந்தனர். அவ்வப்போது மேடையில் தனிமை கிடைக்கும் நொடி, என்னடி அமைதியாகவே இருக்க, எதுவும் ஆர்ப்பாட்டம் பண்ணாம என்று கேட்க, என்ன பண்ண சொல்ற, அதான் என்ன உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இப்போ வச்சிருக்கியே. இந்த பயம் எப்பவும் உனக்கு இருக்கணும், கொஞ்சம் குறைஞ்சாலும் உன் அண்ணன் மேலே போய் கேஸு போட்டு அவனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிடுவேன், பார்த்துக்கோ என்று மிரட்டி கொண்டிருக்க, அப்படிலாம் பண்ணாத, நீ சொன்னதுக்கு சரின்னு சொல்லி தானே இப்போ இங்கே நிற்கிறேன் என்று பயந்து போய் அவனிடம் தவிப்போடு கூறினாள். முதல் முறையாக தன்னை அடித்தவளை தான் எதிர்த்து அடிக்கும் போது சரி, அதைத் தொடர்ந்து காவல் நிலையத்தில் அவளை தனித்து நிற்க வைத்த போதும் சரி, பயமே இல்லாது இருந்த நவீனாவை முழுமையாக அறியத் தவறினான் தேவர்ஷன். அப்போது மட்டுமா, அதனைத் தொடர்ந்து வந்த இரு சந்திப்பும் இவர்களுக்குள் மோதல்கள் இருந்தாலே எதிர்த்துதான் பேசினாலே தவிர தன்னிடம் ஒருபோதும் இவன் சரணடையவில்லை என்பதை அறிய தவறினான். பின் ஜோடியாக நிற்கவே அவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க வேண்டுமென நினைத்து தன் வாழ்க்கையை தான் பலி கொடுத்து விட்டோம் என்பதை உணராது மணமேடையில் தன் அருகில் இருந்த நவீனாவை மிரட்டி கொண்டு இருந்தான். பின் அவர்களை உணவருந்த அழைத்துச் செல்ல, புகுந்த வீடு செல்ல என்று அவர்களுக்கான நேரம் சென்று கொண்டே இருந்தது. அதே நேரம் இங்கே தன் காரில் இஷான்வியை மனைவியாக தங்களின் வீடு நோக்கி அழைத்து சென்று கொண்டிருந்தான் துபிஷன். அமைதியாக எதுவுமே பேசாது கல்லாகி இறுகி போயிருந்த மனதோடுதான் முன்னிருக்கையில் அமர்ந்திருந்தாள் இஷான்வி. சாரி என்று அவளிடம் ஆழ்மனதிலிருந்து மன்னிப்பு வேண்ட, எதுக்கு? நான் உன்கிட்ட அப்படி நடந்துக்கிட்டது தப்பு தான், ஆனால் என் மனசுல காதல் இருக்க போய் தான் நான் அப்படி பண்ணேன். அந்த நிமிஷத்துல இருந்து நான் என் காதலை உணர ஆரம்பிச்சிட்டேன். எதுக்கு இதை என்கிட்ட இத்தனை நாள் சொல்லவே இல்லை என்க அவனிடம் அமைதி. அவனால் அதற்கு பதில் கூற முடியவில்லை. எப்படி கூறுவான்? நான் உன்னை சுயநினைவு இல்லாத நேரம் முத்தமிட்டேன் என்றா? சொல்லுங்க, உங்களை தானே கேட்குறேன். நான் சொன்னா அப்புறம் நமக்குள்ள பிரச்சனை வரும். ஏற்கனவே அந்த நேரம் நீ என்னை கெட்டவனா தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னை நம்பாத உன்கிட்ட அதை சொன்னா அப்புறம் உன்னை நான் இழந்துருவேன்னு பயம். அதனால தான் நான் அதை அப்படியே மூடி மறைச்சிட்டேன். அப்போ இப்போ நீங்கள் என்னை விட்டு கொடுத்துட்டு தானே இருந்தீங்க? என் இழப்பை விட உன் சந்தோஷம் எனக்கு முக்கியம்னு நினச்சேன். உன் மனசுல அவன் தானே இருந்தான், அதான் நான் விலகி போயிட்டேன். பெரிய தியாகின்னு நினைப்போ? அப்போ ஏன் இப்போ இதை என் கழுத்துல கட்டினீங்க? நீ எல்லார் முன்னாடி அவமானப்பட்டு யாரும் இல்லாத அனாதையா நிற்க என்னால் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியும்? நீ உன் வாயால் அவனை வேண்டான்னு சொல்லிட்ட. இதுக்கப்புறமும் நான் உனக்கு துணையா இல்லைன்னா என் காதலுக்கு நான் செய்கிற துரோகம் ஆயிரும். எல்லாரும் சுயநலமாக தான் இருக்கீங்க. நான் அவனை வேண்டான்னு சொன்னதால மட்டும் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க. அது சரிதான். இப்போ உங்கள் தங்கச்சியோட வாழ்க்கையை நீங்களே குழியில தள்ளிட்டீங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை ஷான்வி. நவீனா ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை. இதிலிருந்து எப்படி வெளியில வரணும், தான் வாழ்க்கையை வாழணும்னு அவளுக்கு தெரியும். அப்படியே அவளுக்கு ஏதாவது வந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன் என்று ஆவேசமாய் கூறவே, தன்னை விட சின்ன பெண் அவளால் சமாளிக்க முடியும் போது தான் ஏன் அந்த மாதிரி தைரியம் இல்லாமல் இருந்தோம், கோழையாக இருக்கிறோம். சிறு வயதிலிருந்தே பெற்றவர்களின் நிழலில் வாழ்ந்தது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது இப்போது மங்கை அவளுக்கு புரிந்தது. திடீரென சென்று கொண்டிருந்த கார் நிற்கவே என்னவென்று நிமிர்ந்து காண அது துவிஷனின் வீடாக இருந்தது. அந்த வீட்டினை கண்டதுமே அவர்களின் முதல் சந்திப்பு தான் நினைவுக்கு வந்தது. இறங்கு இஷான்வி, உனக்குன்னு யாருமே இல்லைன்னு நினைக்காத, நானும் என் குடும்பமும் இருக்கோம் என்க. என்ன இருந்தாலும் என்னை பெத்தவங்க சாவுக்கு உன் அப்பா தானே காரணம் என்று அதனை தான் மறக்க மாட்டேன் என்பதில் அவளோ முடிவோடும் தெளிவோடும் இருந்தாள். எப்படி அதனை அவ்வளோ எளிதில் மறக்க முடியும்? உன் மனசுல இருக்கிற வேதனையை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. இது என்னைக்கும் உன்னால் மறக்க முடியாத ஒண்ணுதான். அவங்களோட அன்பை நான் நிச்சயமா உனக்கு தருவேன் என்றவனும் அவளை இறங்கி கூற அவளும் இறங்கி அவன் புறம் அவள் புறம் வந்தான். அவன் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் தன் மீது எத்தகைய காதலில் உள்ளான் என்பது புரிந்தது. இருந்தும் அவளால் அவ்வளோ எளிதில் அவனின் காதலை ஏற்க முடியுமா என்றுதான் தெரியவில்லை. துவீஷன் அருகில் இஷான்வி இறங்கி நிற்க அப்போதுதான் அந்த வீட்டில் இருக்கும் வேலைக்காரி கடைக்கு செல்லலாம் என நினைத்து வாசல் வரைக்கும் வந்திருந்தாள். இவர்கள் இறங்கி நின்றதை கண்டவளோ அடுத்த நொடி வேகமாய், காயத்ரி அம்மா சீக்கிரம் வாங்க என்று வீட்டுக்குள் இருக்கும் துவிஷனின் அன்னையை அழைத்தாள்.
என்ன தம்பி இதெல்லாம் திடீர்னு இப்படி வந்து நிக்கிறீங்க? கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா? அதிர்வோடு கேட்க, சந்தர்ப்ப சூழ்நிலை எங்க கல்யாணம் நடந்துச்சுக்கா என்று வேலைக்காரியிடம் பணிவாக கூறினான். வேலைக்காரியை கூட அவன் மதிப்போடு அக்கா என்று அழைப்பதை கவனித்தாள். சத்தம் கேட்டு அங்கே உள்ளிருந்து காயத்ரி வரவே தன் மகனின் இந்த செய்கையைக் கண்டு அவரோ பேரதிர்ச்சியானார். இஷான்வியை கண்டவருக்கு அப்போதுதான் புரிந்தது, இவளைத்தான் தன் மகன் காதலித்தான், இவளுக்காகத்தான் போராடினான், இவளை காக்கவே தன் கணவர் செய்த துரோகத்தை கண்டுபிடித்து தன் கணவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்தான் என்பதையெல்லாம் அவளை கண்ட நொடி அறிந்து உணர்ந்து கொண்டார். காயத்ரி அவளின் கழுத்தில் தொங்கிய புது மஞ்சள் கயிறு அதுவும் தன் மகன் கட்டியது என்பதற்கு சாட்சியாக மகனின் கரங்களோ அவளின் கரத்தினை ஆதரவாக பற்றியிருந்தது. அந்த பிடியில் சிறு அழுத்தம் கூட இல்லை என்று நினைக்கிறேன் என்று கூறுகிறான் என்பது போல்தான் அந்த தொடுகை இருந்தது. என்னடா இது, இந்த பொண்ணு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? இவளுக்கு வேற யார் கூடவும் கல்யாணம்னு சொல்லி தானே நீ போன என்று மகனின் அருகில் வந்து அதிர்ச்சி விலகாது கேட்டார். ஆமாம்மா, ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை நான் இவ கழுத்துல தாலியை கட்ட வேண்டியதாயிடுச்சு. முதல்ல வீட்டுக்குள்ள போகலாம், அப்புறம் எல்லாமே நான் சொல்றேன் என்றதும், சரிப்பா சரி, என்ன இருந்தாலும் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்ட, ஒரு நிமிஷம் அப்படியே இரு. மீனா, ஏ மீனா, சீக்கிரம் ஆரத்தி தட்டை கரைச்சி எடுத்துட்டு வா, சீக்கிரம் என்று வேலைக்காரியிடம் கூற அவளும் சரியென வேகமாய் சமையலறைக்குள் நுழைந்தாள். அடுத்த ஒரு சில நொடிகளிலே ஆரத்தி தட்டோடு அவள் வர தன் கரங்களில் வாங்கியவருக்கு அப்போதுதான் இதனை உரிமையோடு சுற்ற வேண்டிய நவீனாவின் நினைப்பு வந்தது. ஆமா, எங்கடா உன் தங்கச்சி? உன் கூட தானே வந்தா, அவ தான் ஆரத்தி சுத்தணும், அவ எங்க என்று காரின் பின் இருக்கையை காண, அம்மா அவ எங்க கூட இப்ப வரல என்றதும், அப்படியா சரி, வெளியில நிக்க வச்சுட்டு பேசிட்டு இருக்க முடியாதுல்ல என்று தானே சுற்றினார். வாமா, வலது காலை எடுத்து வச்சு உள்ளக்க என்று காயத்ரி தன் மருமகளின் கரம் பற்றி உள்ளே அழைத்துச் செல்ல நினைக்க அவளும் அந்த வீட்டிற்குள் நுழைந்தாள். பின் அவளை அழைத்து கொண்டு பூஜை அறையில் இருக்கும் விளக்கினை விளக்கேற்ற வைத்தார். இந்த வீட்டில் நீ விளக்கேத்து, என்ன இருந்தாலும் சாஸ்திரத்தை நம்ம சரியா பண்ணணும்ல என்று காயத்ரி கூற, அம்மா அவளை எதுவும் தொந்தரவு பண்ணாத ப்ளீஸ், இப்போதைக்கு வேண்டாம். இஷான்வி நீ போய் ரெஸ்ட் எடு, நான் சாயங்காலம் உன்னோட வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போறேன் என்கவே அவளும் தலையை மட்டும் அசைத்தாள். நீ சொல்றதும் சரிதான், பார்த்தா அந்த புள்ள ரொம்ப வேதனையில இருக்குது, புரியுது, நானும் எல்லா விஷயமும் கேள்விப்பட்டவதாம்மா. அம்மாடி என்ன நீ உன்னோட அம்மாவா நினச்சிக்கோ, என் புருஷன் பண்ணது மகா பெரிய பாவம்தான், அதுக்காக தான் நான் தாலி அறுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். இனி அவருக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அவரோட ஒரு ரூபா காசு கூட நாங்கள் யாருமே பயன்படுத்தலமா.
என்று காயத்ரி கூறிக்கொண்டே போக, மா இதெல்லாம் பேசுறதுக்கான நேரம் இல்லை. இனி இஷான்வி உன் மருமக, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவளை கொஞ்சம் ஓய்வெடுக்க விடுமா என்றான். இந்த நவீனா வேற எங்க போய் தொலைஞ்சான்? எதுவும் சொன்னாளா உன்கிட்ட? அவ இஷ்டத்துக்கு அவ நடந்துக்கிறாடா என்று புலம்பிக் கொண்டே தன் மருமகளை அழைத்துச் செல்ல அவளின் அருகே வந்தார். நவீனாவுக்கு நடந்ததை இதற்கு மேல் அன்னையிடம் மறைக்க முடியாது என்பதால் இஷான்வியை அனுப்பி வைத்து தங்கைக்கு நடந்ததை அன்னையிடம் கூறலாம் என முடிவெடுத்தான். நன்றி.